டிடிவி தினகரனையும் தங்க தமிழ்ச்செல்வனையும் குரு சிஷ்யன் என யார் சொன்னது? அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. குக்கர் சின்னம் நல்லபடியாக ரீச் ஆகி வருகிறது. வரலாற்றிலேயே அதிக வித்தியாசத்தில் ஜெயிப்பார் என்ற நம்பிக்கை உள்ளது என அனுராதா டிடிவி தினகரன் பேட்டி. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே வடுகப்பட்டி, ஏ ராமநாதபுரம், கன்னியம்பட்டி, செம்மட்டி, சிந்துப்பட்டி, தும்மக்குண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் என்டிஏ கூட்டணியின் தேனி தொகுதி வேட்பாளரும் அமமுக பொதுச் செயலாளருமான டிடிவி தினகரனை ஆதரித்து அவரது துணைவியார் அனுராதா டிடிவி தினகரன் மக்களை நேரில் சென்று சந்தித்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அனுராதா டிடிவி தினகரன், எல்லா இடங்களிலும் டிடிவி தினகரனுக்கு அமோக வரவேற்பு இருக்கின்றது. மக்கள் அவரை மறக்கவே இல்லை. நீங்கள் வந்தால் போதும், நீங்கள் தான் ஜெயிக்க வேண்டும் என சொல்கின்றனர். குக்கர் சின்னம் நல்லபடியாக ரீச் ஆகி வருகிறது. ஏற்கனவே பத்து ஆண்டுகள் இருந்ததால் அவரை மக்கள் நன்கு புரிந்து வைத்துள்ளனர். நாங்களும் குக்கர் சின்னம் எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக முயற்சிகளை செய்து வருகின்றோம். டிடிவி தினகரனையும் தங்க தமிழ்ச்செல்வனையும் யார் குரு என சொல்கின்றார்கள்? சிஷ்யன் என சொன்னது யார்? அந்த மாதிரி ஒன்றும் இல்லை. மக்களிடமும் அந்த மாதிரி எண்ணம் இருப்பதாக தெரியவில்லை. வரலாற்றிலேயே அதிக வித்தியாசத்தில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக அது நடக்கும் என நம்பிக்கை உள்ளது. மக்கள் அவர் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்துள்ளனர் என பேட்டியளித்தார்.
போன முறை வேறு ஒரு சின்னத்துல நின்னார் தெரியுமா எல்லாருக்கும்? ஆனால் இந்த முறை வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்துல நிக்க இருக்கும்போது அவர் அப்படி இருந்திருக்காருல்ல. இங்க வரும்போதெல்லாம் எங்களோட இருந்ததை விட, எங்க குடும்பத்துல இருந்ததை விட அந்த பத்து வருடங்கள் தேனி தொகுதியில மறுபடியும் உங்க வீட்டு பிள்ளைய உங்களோட இணைச்சு வச்சிருக்கு. இனிமே விட்டுறக்கூடாது, நிரந்தரமா இங்க புடிச்சு வச்சுக்கணும். தேனி தொகுதி மக்கள் உங்கள் வீட்டு பிள்ளையை இனிமே டிடிவி தினகரன் அவர்கள், நான் பேசிடுறேன் ஃபர்ஸ்ட், அப்பதானே அவங்களுக்கெல்லாம் புரியும் இல்லையா? இந்த
என்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் அறிவுரைக்கேற்ப எப்போதும் மக்களுடன் இருக்கும் உங்கள் வீட்டு பிள்ளை டிடிவி தினகரன் ஆகிய எனக்கு தேனி நாடாளுமன்ற தொகுதியில் நமது வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்பு.
அப்படியே அவர்கிட்ட இப்ப எழுதி சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் எழுதி அவரிடம் கொடுப்பேன். நிச்சயமா அவரு உங்களுக்கு என்ன அந்த தேவையோ அதை பண்ணி கொடுத்துருவாரு. ஓகேவா? நன்றி, வணக்கம்.